இப்போ அந்த காமிச்ச பக்கத்தை பார்த்துங்க. இந்த ரைட் ஹேண்ட் கார்னரில் ஸ்டிடியூட்னு எழுதியிருப்பேன், STITUTE. இந்த ஸ்டிடியூட்டு எல்லாத்துலேயும் வரும். பாருங்கள், நீங்களாக படிக்கும்போது அந்த கண் மூடிக்கின்னு அப்படியே அந்த ஸ்பெல்லிங் படிப்பீங்க. எத்தனை வார்த்தை பாரு, 1 2 3 4 5 6 7, 7 லெட்டர்ஸ். 7 லெட்டரும் ஒவ்வொன்று கீழே அந்த இதை அப்படியே காட்டிக்கிறேன் பாரு. எங்கேருந்து இதை கூட சேர்த்துன்னு காட்டி ஃபுல் விளக்கம் கொடுத்து அதுக்கு தமிழாக்கமும் கொடுத்துருப்பேன். அந்த பேர் கீழே அண்டர்லைன் பண்ணியிருப்பேன் கரெக்டாக. அங்கே பாருங்கள், எதுக்கு முன்னாடி ஐஎன்னுக்கு பக்கத்தில் என்ன வருது, அந்த ஸ்டிடியூட் வருது. அதுக்கப்புறம் டிஇக்கு பக்கத்தில் வருது, ஆர்இக்கு பக்கத்தில் வருது. அதே போல் எஸ்யூபி எல்லாத்தையும் காமிச்சிருப்பேன் கடைசியில். காமிச்சிட்டு இப்போ நீ தனித்தனியாக படிக்கிறதுனால இந்த ஸ்டிடியூட் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிக்கிற. இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணும்போது பண்ண மாட்டேன். அப்போ உனக்குன்னா எல்லாம் மிச்சம். இதில் வந்து எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7. இந்த 7 நீ படிக்கிறதுக்குள்ளாம் இந்த பெருசாக 25 படிச்சிடுவேன். மற்றவங்கெல்லாம் இதில் ஒரு 3 படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. நீ எப்போ 7 முடிச்சுட்டு உனக்கு தான் அந்த இது தெரியுமே, ஸ்டிடியூட் இதில் ஜாயின் ஆகிக்குதுன்னு. எல்லாம் ஒன்றா இருக்காது. அதில் தான் நீ எந்த போய் டிக்ஷனரிலையும் ஒன்றா நீ பார்க்க முடியாது. நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுனால குழந்தைங்க படிக்கிற எல்லாருக்குமே நல்லா ட்ராப் அவுட்ஸும் மற்றவங்களுக்கும் இது 10வது 12வதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, புரியாது. நல்லா படித்து நல்லா குழந்தைங்க நல்லா படித்து வொக்காபுலரி நல்லா <clears throat> practice பண்ணுறாங்களே, இன்க்ரீஸ் பண்ணணும். நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கணுன்றோம், அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்க எதுனா பெரிய விஷயம்னு நினச்சிட்டு போவாங்க. ஆனால் ஒரே இடத்துல இந்த மாதிரி வார்த்தை இருக்காது. நான் கோடிக்கணக்கில் வார்த்தை ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒரே இடத்துல வர்ற மாதிரி. அதை அப்புறம் காட்டுறேன். இதை பாருங்கள் என்ன வருது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு என்ன ஐஎன், அதை கூட ஸ்டிடியூட் சேர்த்துனேன், STITUTE. ஒருவேளை இதில் இல்லை, இதே உச்சரிப்பில் ஏதோ வருது, தைரியமாக நீ எழுதலாம். அந்த வார்த்தைக்கு முன்னால் என்ன சேர்ந்துக்கின்றது விட ஸ்டிடியூட் ரெடியாக போட்டுக்க, முன்னாடி என்ன ஜாயின் பண்ணிப்பார். கரெக்டுனாங்கன்னா ஒத்துக்கோ, இல்லை ஏதாவது மைண்ட் சேஞ்சஸ் இருந்தால் திருத்திக்க. நீ அவங்க எழுதி போகிறதுக்கு முன்னால் எழுத ஆரம்பிச்சிடுவேன் ஸ்டிடியூட்டை.
அப்போ ஐடியா புரியுதா? எப்படி how to increase your vocabulary, ஒருத்தருடைய வந்து நிறைய மீனிங்ஸை வந்து வளர்க்கணுன்றதுக்கு ஐடியா, சிறந்த ஐடியா நான் கண்டுபிடிச்சிக்கிறது. அதுக்கப்புறம் நீ எங்கே போனால் எது வேணால் பார்த்து தெரிஞ்சுக்க. நிறைய ஒன்றுக்கு மட்டும்தான் மீனிங் எழுதிப்பேன், மீதியெல்லாம் கொடுத்துன்னு போயின்னே இருப்பேன். நீ கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்க. ஆனால் அந்த வார்த்தைகள் கொடுத்துருவேன் நான். நீ டிக்ஷனரியில் போய் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, மற்ற விஷயம் பண்ணிக்க. நான் இனிமேல் புக்கில் வந்து இது பிளாக் போர்டில் நான் எழுதி போடுறப்ப விளக்குறது அப்புறம் அது அப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். ஆனால் இப்போ நேற்றும் போட்டேன், இன்றைக்கும் போடுறேன் இதை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? How to increase உன்னுடைய வார்த்தைகளை எப்படி ஒருத்தருடைய அவங்களாண்ட இருக்கிற அந்த வொக்காபுலரின்னுவாங்களா, அதை எப்படி அதிகரிக்கிறதுன்றதுக்கு ஈஸியான ரூட். நீ ஒன்றா படி சொன்னால் படிப்ப, இல்லைன்னு சொல்ல. இது இன்ஸ்டியூட் எப்போ வரும், அதே டெஸ்டிடியூட் எங்கேயோ வரும், எப்படி உனக்கு இந்த இன்ஸ்டிடியூட் இது உள்ள ஜாயின் ஆகிக்குதுன்னு தெரியும். நாங்கள் ஏன் ஒன்றா காட்டுறோன்னா, குழந்தைங்களுக்கு தலைப்பு சொன்னால் போதும், இதெல்லாம் ஈஸியாக ஆகிடணும். 1 2 படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த ஒன்றை படிக்கிறதுக்குள்ளாம் நீ இது மொத்தம் முடிச்சுட்டுருப்ப. இது முன்னால் ஜாயின் ஆகிறது மட்டும் பார்த்துப்ப, இதெல்லாம் தான் உன் மனசில் எப்போ ஏறிச்ச, திரும்பி திரும்பி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஐடியா புரியுதா? புரியலன்னா ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஃபோன் நம்பர் 7305921228. என் பேர் தான் தெரியும், YouTuber George, Sholavaram George. Okay, திரும்பி திரும்பி சொல்கிறேன், இப்போ படித்து காட்டுறேன். இன்ஸ்டிடியூட், INSTITUTE, institute. ஆனால் நான் தனித்தனியாக பிரித்து எழுதியிருப்பேன். இன்னும் மட்டும்தான் காட்டியிருப்பேன். இன்ஸ்டிடியூட் சென்டராக போட்டிருப்பேன், எல்லாத்துலேயும் கோடு இழுத்து காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் விளக்கம் எல்லாத்துலேயும் இங்கே காமிச்சிருப்பேன். நீ இதை பார்த்து தெரிஞ்சுக்க. தனித்தனியாக நான் சொன்னேன், சொல்லி ஒரு தடவை சொல்லிடுறேன். அதெல்லாம் இன்ஸ்டிடியூட் IN மட்டும் சேர்ந்துக்குது. அதுக்கடுத்து டெஸ்டிடியூட் DE மட்டும் சேர்ந்துக்குது, மீதியெல்லாம் அதே ஸ்பெல்லிங். அடுத்தது ரெஸ்டிடியூட் RE மட்டும் சேர்ந்துக்குது. அடுத்தது சப்ஸ்டிடியூட், சப்ஸ்டியூட்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர் தப்பு. சப்ஸ்டியூட்னா இப்போ கபடி விளையாடுறாங்க, ஒருத்தர் கரெக்டாக நல்லா இன்டர்வலுக்கு அப்புறம் வேறு ஆள் போடுவாங்க, நீ இறங்கடா அவன் பதிலுக்கு. அந்த பதிலுக்குன்றது சப்ஸ்டிடியூட், அது பேர். சப்ஸ்டியூட்னாலும் சொல்லாதீங்க, தப்பு தப்பாக சொன்னீங்கிறீங்க. அடுத்தது கான்ஸ்டிடியூட். கான்ஸ்டிடியூட்னா நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அதில் வர்ற வேர்டு தான் அது கான்ஸ்டிடியூட். அடுத்தது ரீகான்ஸ்டிடியூட், புனரமைத்தல்னுவாங்க மறுபடியும் சொல்லும்போது. அதுக்கு லாஸ்ட்டில் வந்து ப்ராஸ்டிடியூட். விலை மாதரை பற்றி நம்மளுக்கு என்ன அர்த்தம் தானே தெரியணும், நம்ம என்ன பெண்கள் தப்பாக சொல்கிறோம், அந்த மாதிரி வேர்டு இருக்குதுன்னு காமிச்சிக்கிறோம். ஐடியா புரியுதா? புரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ. இதுதான் உன்னுடைய மீனிங்ஸு. நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு வார்த்தையை எப்படி படிக்கணும்னு சொல்லிக்கிறேன், எப்படி உள்ளே தேடி சின்ன சின்ன லெட்டர் நமக்கு தெரிஞ்சது கண்டுபிடிக்கணும். அதே போல் ஒரு வார்த்தைகளை வந்து நீ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துங்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ நீ இங்கிலீஷ் பேச ஆரம்பிப்ப. முயற்சி வரும், கண்டிப்பாக தானாக வரும். நான் தான் சொல்லிட்டேனே ஏற்கனவே, பசுமாடுக்கு தெரியும் எனக்கு, புல்லுக்கு தெரியும், மேயத்துக்கு இங்கிலீஷில் தெரியும். அது நான் வந்து சென்டென்ஸு ஃபார்ம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எனக்கு புல்லுக்கும் தெரியாது, பசுமாட்டுக்கும் தெரியாது, இங்கிலீஷில் மேயத்துக்கும் தெரியாதுன்னா நான் எப்படி சென்டென்ஸ் உருவாக்க முடியும்? நீ சொல்லு. வெறும் கிராமர் விசுவாசம் வச்சுன்னு பண்ணுற முடியுமா? வேர்ட்ஸு நான் தான் சொல்லிட்டு, நான் வார்த்தைகள் எவ்வளோ உனக்கு தெரியுதோ அவ்வளோ ஈஸி. டிக்ஷனரியில் வந்து 2000 வார்த்தை உனக்கு தெரிஞ்சால் பேச ஆரம்பிப்பேன், மற்றவங்க பேசுறது புரியும்னு சொல்லிக்கிறான். நான் சொல்லலை, டிக்ஷனரியில் சொல்லிக்கிறான். ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், அதான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கேயுமே நீ இது மாதிரி எடுத்து காட்ட முடியாது. நீ ஒரு டைட்டில் காட்டுவ, நான் 5000 10,000 டைட்டில் வச்சுக்கிறேன், என்ன பண்ணுவேன்? அப்போ டெய்லியும் அதை கொடுன்னுவேன். எனக்கு தெரியும், டைம் இருக்குது, நான் வந்துங்கிறேன்ல, கொடுக்குறேன், கொடுக்காதே போயிட போகிறேன். எவ்வளோ ஈஸியாக ஆகுது பாரு உனக்கு வேர்ட்ஸ். இல்லைன்னா நீ ஃபுல்லாக படிப்ப, மாங்கு மாங்கு இன்ஸ்டிடியூட் ஐஎன்எஸ்டிஐடின்னு. அதுக்கப்புறம் எங்கேனா வந்துச்சுன்னா சப்ஸ்டிடியூட் எஸ்பிபி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு பார்த்தோன்னே ரெண்டு எழுத்து தாண்டா அதில் ஜாயின் ஆகுது, 7 எழுத்து மிச்சம்டா நம்மளுக்கு. அந்த ஆதர் எப்படி மிச்சம் பண்ணிக்கிறாரு என்ன தான் நினைப்பேன். அதனால் இங்கிலீஷை பேச வச்சேன்னு எடுத்த உடனே குழந்தைங்கள முயற்சி செய்து படினா எப்படி போச்சுன்னா வேர்ட்ஸ் தேவைச்சு நிறையா. அதனால் நான் என்ன சொல்கிறேன், first you increase your vocabulary in you, then only you can speak or write. அதுக்கப்புறம் நீ வந்து you try to emerge out, try to emerge, வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணுவேன். இப்போ உள்ளே அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, உனக்கு எல்லா ரூட்டும் தெரியுது. ஒரு சில டெக்னிக்கல் கீழ்ச்சி விசி அடிச்சுட்டு வெளியே போகணுன்னு முயற்சிக்கிற அது மாதிரி தான் இது. எல்லா வேர்ட்ஸும் உன் கையில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினைப்பேன். அதுதான் நானும் சொல்கிறேன், வார்த்தைகள் உனக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் உனக்கு தெரிஞ்சிட்ட பிறகு நீ வந்து எப்படி பேசணும், எப்படி எழுதணும், எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணுன்றது முயற்சி பண்ணுவேன். அதனால் ஃபஸ்ட்டு இவர் இன்க்ரீஸ் your வக்கபுலரின்றான். வக்கபுலரின்னா வேறு ஒன்றும் இல்லை, மீனிங்ஸ் தான். இந்த மாதிரி வேர்ட்ஸை நீ வந்து நிறைய சேருன்னு சொல்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. You accumulate like anything, குவி நிறைய கூச்சினேரு வரட்டும். அதுக்கப்புறம் நீ அவங்க பேசுறது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து லிசன் பண்ணுவேன், ரைட் என்ன சொல்கிறாங்க, அதுக்கடுத்தது உனக்கு புரிய வரும். அவன் தான் சொல்லிட்டான் டிக்ஷனரி 2000 வார்த்தை. இப்போ 50க்கு மேலே தெரியாது குழந்தைங்களுக்கு. 1 2 3 எல்லாம் கணக்கில் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறேன் ஜென்ரலாக வேர்ட்ஸ், நிறைய வேர்ட்ஸ் ஏதோ கேட்குறாங்க. பியூனுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா சொல்லி சொல்கிறேன். எம்ஏ எம்எல் படிச்சோன்னு சொல்ல சொல்லு, என்ன வேணால் பிஹெச்டி கூட பண்ணிடு. தமிழ் மீடியத்தை, நான் தமிழ் மீடியத்தை பற்றி தான் கேட்குறேன். ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா வார்டு மெம்பரை வார்டு நம்பர் நீங்கிறான். இன்னும் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பானை, இது 1000 தடவை சொல்லிட்டு இருப்பேன் நான். அதனால் அவனாலலாம் பண்ண முடியாது. அது மாதிரி தான் இது வார்த்தைகள் வந்து போயினே இருக்குது. அடுத்ததில் வரேன்.